Welcome to Sri cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொண்டக்கடலை சாப்பாடு. இப்போ தேவையான பொருள் பார்த்துடலாங்க. கொண்டக்கடலை ஊற வச்சு எடுத்திருக்கேன். அரிசி ஒரு கிளாஸ் ஊற வச்சுருக்கேன். கொண்டக்கடலை ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டும் தக்காளி மூணும் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதில் எடுத்து வச்சுருக்கேன். புதினா, கொத்தமல்லி ஒவ்வொரு கொத்துங்க. கரம் மசாலா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். உப்பு, மிளகாய் பொடி, கொஞ்சமாக மல்லித்தூளுங்க. வாங்க நீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அந்த தாளிக்கிறதுக்கு இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மராட்டி மொக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்ல, அதெல்லாம் போட்டுக்கலாம். அது பொரியும் போதே நல்லா வாசம் வரும். அடுத்து வெங்காயம் தக்காளி நான் ஒன்றாவே சேர்த்துட்டேன். நீங்கள் வெங்காயம் தனியாகவும் வதக்கிக்கலாம், இல்லைன்னா தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டுங்க. இது வதங்கப்போ நான் இஞ்சி பூண்டு வந்து காமிக்க மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை சேர்த்துக்கிறேன். அது நல்லா போட்டு கொஞ்சம் கலக்கிக்குங்க. அதுக்கப்புறம் மிளகாய் பொடி ஃபஸ்ட்டு கம்மியாக போட்டுட்டு அப்புறம் நீங்கள் உரப்புக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மறுபடியும் சேர்த்துக்கலாம் வேணாம். மல்லித்தூள் கொஞ்சம் அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். கரம் மசாலா சொன்னேன் இல்லைங்க, அது ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாகவே போட்டால் போதும். அப்புறம் மல்லி புதினா எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுருங்க. அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா அதை எடுத்து ஊற வச்சுருக்கோம்ல அந்த கொண்டைக்கடலை, அதை எடுத்து போட்டுக்கலாம். அதையும் போட்டு ஒரு கலர் கலரி விட்டுறலாங்க.
அரிசி ஒரு கிளாஸ் ஊற வச்சிடலாங்க. நான் வந்து குருணை அரிசி தான் யூஸ் பண்ணேன். இந்த மாதிரி தாளித்து சாப்பாடுக்கெல்லாம் அதில் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். விசில் அடங்கினதுக்கப்புறம் பாருங்கள், அவ்வளோதாங்க, கொண்டக்கடலை சாப்பாடு தயாராகிடுச்சு. Thank you for வாட்சிங். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். சிம்பிளாக எதுவுமே இல்லாதப்போ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.